ஸ்ரீ குருபியோ நமஹ. மாமா, இந்த மௌன விரதத்தை பற்றி ஏதாவது ரெண்டு வார்த்தை சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு நண்பர் கேட்டுன்னு வர்றார். மௌன விரதம் ஒரு நல்ல விரதம் தான் வச்சுங்கோ, அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னென்னா, சாஸ்திர ரீதியாக மௌன விரதம் எடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னா ஏகாதசி விரதங்கள் மாதிரி நிறைய விரதங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மௌன விரதம் எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கான்னு கேட்டால் அது ஒரு சம்சயமாக தான் இருக்குது. எங்கேயும் சொல்லப்பட்டதாக தெரியல. ஆமாம், பிராச்சீன கிரந்தங்களையோ அல்லது வந்து ஏதாவது புராணோக்தமோ எங்கேயாவது மௌனங்கிறது நமக்கு எடுக்கப்பட்டிருக்கா கிரகஸ்தாளுக்குன்னா அது கொஞ்சம் சம்சயமாக தான் இருக்குது. எங்கேயும் அதுக்கு வாக்கியமும் பிரமாணமும் கிடைக்கல. ஆனால் ஒன்று நண்பர்களே, மௌன விரதம் வந்து சில பேர் வந்து அனுஷ்டானத்தில் கொண்டு வந்த ஒரு விஷயந்தான், நல்லதும் கூட. ஏன்னா அனாவசியமான பேச்சு, இன்னொருத்தரை கன்வின்ஸ் பண்ணணுங்கிற ஒரு மனோபாவம், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து கண்ட்ரோல் ஆகிடும். அளந்து பேசுதல், எதை பேசணுமோ அதை பேசுறது, எப்போ பேசாமல் இருக்குமோ பேசாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நல்ல பழக்கங்கள் மௌன விரதத்தினால வரும். இன்னொரு விஷயம், மௌன விரதம் வந்து இன்னும் பல நன்மைகளை நமக்கு கொடுக்கின்றது. சில பெரியவாளும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். குறிப்பாக வாரத்தில் வார வாரம் செவ்வாய்க்கிழமை மௌன விரதம் இருப்பது உடல் ரீதியாகவும் மனல் ரீதியாகவும் நல்லது மாத்திரம் இல்லை, புண்ணிய பிரதமான பிரமாதமானது கூட, புண்ணியம் கூட கிடைக்கும். மௌன விரதம் செவ்வாய்க்கிழமை இருப்பதனால், குறிப்பாக என்றைக்கு வேணா இருக்கலாம் வச்சுங்கோ, செவ்வாய்க்கிழமை இருப்பதனால் புண்ணியம் கூட கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கா. இன்னொன்று யோக ரீதியாக, யோகா இருக்கு இல்லையா, அது ரீதியாகவும் அல்லது மெடிடேஷன் சொல்கிறாள், தியானம் பண்ணுறாளே, அவளுக்கு எல்லாருக்குமே இந்த மௌன விரதம் ரொம்ப உபயோகப்படும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி மௌன விரதம் இருப்பதனால் நம்ம வாய்க்கும் ஒரு சம்ஸ்காரம் கிடைக்கும். இன்னொரு பெரிய லாபமும் இருக்குது. மௌனம் இருக்கேன்னு ஒருத்தர் உட்காந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவாட்ட யாரும் அனாவசியம் பேச மாட்டா. சப்போஸ் அவர் மானசிகமாக ஏதாவது ஜபம் பண்ணணும் அல்லது ஏதாவது தியானம் பண்ணணும் அப்படின்னா யாராவது பேச்சு கொடுத்துட்டே இருப்பா, வந்துன்னு போயிட்டே இருப்பா, டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். மௌனம்னு சொல்லிட்டா யாரும் வரமாட்டா, யாரும் பேச்சும் கொடுக்க மாட்டா. அவர் இன்றைக்கி மௌனம்பா, அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு டிஸ்டர்ப் பண்ணாமல் போயிடுவா. இவர் தியானம் பண்ணுவதோ அல்லது ஜபம் பண்ணுவதோ மானசீகமாக பண்ணுவதில் முழுமையாக ஈடுபட முடியும். அந்த லாபம் ஒரு பெரிய லாபம். நானும் தேடின்னு இருக்கேன், ஏதாவது பிரமாணம் வாக்கியம் ஏதாவது புராணோக்தமாகவோ சாஸ்திர ரீதியாக இருந்தால் பெரியவாலாம் கேட்டுன்னு இருக்கேன். கிடைச்சா அதையும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். As of now I don't think there is any basis for that. But but மௌன விரதத்தினால லாபங்கள் நிறைய இருக்குது.
குறிப்பாக செவ்வாய்க்கிழமை இருப்பதனால் புண்ணியம் கூட கிடைக்கும்னு பெரியவாள்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். என் குருநாதர் கூட ஸ்ரீமான் சங்கரையர்கள் வந்து அடிக்கடி மௌன விரதம் இருப்பார். ஒரு இப்படியும் இருக்கலாம். அவர் நிறையா வந்து நிஷ்டையில் இருப்பார், நிறையா தானம் பண்ணிருப்பார். மௌனம் அன்னைக்கு அவரை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். ஸோ அவர் வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக அவர் வந்து அவர் தியானத்துலேயும் அல்லது மானசீக ஜபத்துலேயும் இருக்கலாம் இல்லையா, அது ஒரு காரணமாக இருக்கலாம். அவரை நான் கேட்டதில்லை, அது கேட்க தவறிட்டேன் நினைக்கிறேன். அவர் இப்போ நம்மிடையே இல்லை ஜீவத்தோட. ஆனால் ஒன்று, பெரியவாள்லாம் மௌன விரதம் பண்ணிட்டு இருக்கா. கிரகஸ்தாளுக்கு வந்து அதுவும் குறிப்பாக பிராமணாளுக்கு வந்து மௌன விரதம் எடுக்காத காரணம் இதுவாக கூட இருக்கலாம். ஏன்னா அவளுக்கு நிறைய பாராயணங்களும் பிரம்ம யஜ்ஞ பிரஷ்னமும் இந்த மாதிரி தினசரி நிறையா அவளுக்கு எடுத்திருக்கு இல்லையா. ஸோ மௌன விரதம்னு சொன்னால் இதெல்லாம் போயிடும் இல்லையா, அதனாலேயே நம்ம எடுக்காமல் இருக்கலாம். மொத்தத்தில் அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அது கேள்விக்குறியாக இருந்தால் என்ன, மௌன விரதம் என்பது எந்த விதத்துலேயும் ஒரு கெடுதல் கிடையாது, நல்லது தான். அதனால் நமக்கு கிடைக்கும். சில பெ பெரியவாள்லாம் சொன்ன மாதிரி நம்ம முன்னோர்கள்லாம் அனுஷ்டானத்தில் வச்சுட்டு இருந்திருக்கா மௌன விரதங்கிறத, அதையும் கேள்விப்படாமல் இல்லை. நம்ம எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும்னு அந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.